நீங்கள் வேதத்தின்படியாக வாழ்ந்தீர்கள் என்றால் எல்லாமே சாத்தியமானதுதான். அல்லேலூயா. அது சாத்தியமானதோ சாத்தியம் இல்லையோ, இந்த இரண்டு காரியங்களையும் திருமணமான பின்பு நீங்கள் கணவனும் மனைவியும் இசைந்து வாழ வேண்டும். தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய கடமையும் கண்டிப்பாய் செய்ய வேண்டும். அல்லேலூயா. நீங்க சாப்பிட்டா அவங்களும் சாப்பிடணும். நீங்க நல்ல ட்ரெஸ் போட்டா அவங்களும் நல்ல ட்ரெஸ் போடணும். நீங்க கார்ல போனா அவங்களும் கார்ல போகணும். நீங்க எவ்வளவு நல்லா இருக்கீங்களோ அவ்வளவு நல்லா உங்க பெற்றோரை வைக்கணும். இதை யாரும் மறந்துடக்கூடாது. நீ கார்ல போனோம், அவங்க லொக்கு லொக்குன்னு பஸ்ல ஏறுவார் இல்ல. நீ கார்ல போனா அவங்களையும் கார்ல கூட்டிட்டு வரணும். அதுக்கான ஏற்பாடுகளை நீ செய்யணும். உன்னை பெத்து வளர்த்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது தாயும் தகப்பனும் தானே. அவர்களை கைவிட்டு விடலாமா? வேதம் ஒரு காலம் அப்படி சொல்லவே இல்லை. மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும் என்பதற்காக அது சொல்லப்பட்டதே தவிர தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்ய வேண்டிய கடமையை ஒரு காலம் விட்டுவிடக் கூடாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட மரிக்கும் தருணத்திலே தனக்கு இருந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை யோவானிடத்திலே கொடுக்கிறார். அப்படியானா என்ன அர்த்தம்? சாகர வரையிலையும் தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாய் செய்ய வேண்டும். கடமையிலிருந்து தவறும் போது கண்டிப்பாக தண்டனை உண்டு.